7 வருடத்துக்கு முதல்ல இருந்து ஒவ்வொரு முறையும் சுட்டி காட்டப்படுது. இதில் அந்த விளாத்தி அடின்றது போன முறை விளாத்தி அடி என்றதால இந்த நெல்லுகள் கொன்று இல்லாமல் கிட்டத்தட்ட 5000 மூடைக்கிட்டே அங்கால இருந்து செய்யப்பட்டது. இந்த பாலம் நான் அதுக்காக தான் வெண்ண கேட்டினேன், இது போடப்படுமா போடாதா? இது நடுக சொல்லப்படுது, அதை செய்வோம் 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 என்று சொல்லப்படுது. இதிலே அந்த விவசாயிகள் விட்டுட்டு வர போறாங்க. ஏனென்றால் அங்க இருக்க முடியாது. நீங்கள் அந்த ரோட்டுகள் கூட போட்டு இந்த படத்தில் கிடக்கிற ரோட்டுகள் கூட விவசாயிகளால் போடப்பட்ட ரோட்டையுடைய
சார் என்னன்னா 16 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் வீதியில 2 பிரிட்ஜ் வருது.
16 கிலோ.
16 கிலோமீட்டர்ல ஏற்கனவே ஆர்டிஏ வந்து போன வருஷம் ஒதுக்கப்பட்ட நிதி இல்லை, அது இறுதி பகுதியில் வந்தபடி இந்த வருஷம் தான் அது டெண்டர் பண்ணி அதில் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் 3 தசம் கிலோமீட்டர் இருக்கு. அதே மாதிரி யுஎன் ஹேபிடாட் என்ற ப்ராஜெக்டுக்குள்ளே நாங்கள் போட்டிருக்கோம். எங்களோட கோரிக்கை என்னன்னா அந்த மிச்ச ரோட்டையும் பாலங்களை அமைக்கிறதுக்கு ஏற்கனவே அந்த ரோட் புனரமைக்கிறதுக்குரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு ஒரு பகுதிக்கு, மீதிக்கு நாங்கள் அந்த நிதியை கேட்கிறோம். அதுதான்
இதுல நான் கேட்கிறேன்னா எனக்கு தெரியும், கூட்டங்கள்ல பெரிய நீங்க சொல்றீங்க, போன வருஷம் இந்த ரோட்டு போடுறதாக இருந்தது, ஆனால் அது போடுபடியில்
என்ன சார், அந்த காசு கடைசியா வந்தபடியா உங்களுக்கு தெரியும் சார், நாவக்கார ரோட்ல நாங்கள் கடைசியில தொடங்கினாங்க. இப்ப அந்த ரோட்ல வயல் செய்தபடியா போகலாம் போச்சு. ஆடிஏக்கு ஆடியே இனித்தான் அதை டெண்டர் பண்ணணும் போய்
இந்த முறை போடுபடுமோண்டாதான் நான் கேட்கிறேன், வருமா வராதா?
3.5 கிலோ தான் போடுகிறோம்.
16 கிலோமீட்டர்ல 3.5 கிலோமீட்டர், அதோட யுஎன் ஹேபிடாட் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் கிட்ட ஏற்கனவே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. மிச்சம் 10 கிலோமீட்டருக்கும் பாலம் அமைக்க வேண்டியிருக்கு.
அதான் அமைச்சர் அவர்கள் அதை தயவு செய்து இதுல ஒரு கூடுதல் கவனம் கொடுக்கணும். அந்த மக்களுக்கு பெரிய பெரிய கஷ்டம் உண்மையில. அதுல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அக்கரைப்படியில அந்த மக்கள் அக்கரைப்படி எரிஞ்சாடு நாயடிச்ச முறைப்பு கோட்டக்கேணி வரை, இங்க கோட்டக்கேணி வரை உள்ள 16 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கிற மக்கள் அவ்வளவும் பாதை இல்லாமல் தான் அந்த வயல் காணிகள்ல இருந்து பயிரிட்டு ஏதோ செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கான உதவியை செய்து கொடுக்கணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, விமல் ரத்நாயக்கா அமைச்சர் அதை செய்வார் என்று அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். படத்துல காட்டப்படுற நெல்லு மூடியெல்லாம் அங்காலையும் கொன்று இல்லாத இங்காலையும் கொன்று இல்லாத அப்படியே கிடக்கு.
60 million. හරි, ඔබතුමා
This is connecting Mullaitivu and Trincomalee district. Total length is 16 kilometers. There were 4 bridges. We were constructed 2. But during this construction, I was there, I was in charge that at the time. After April only we are able to access there. Now what they asking, sir, up to from 0 to 8 kilometers, motorable condition.
මම අහන්නේ දැන් ඔය පාරවල් ගැන නෙමෙයි, බ්‍රිජස් තියෙනවනේ. දැන් මෙතන බ්‍රිජස් දාලා තියෙනවනේ විලයත්තඩි බ්‍රිජ්, අක්කරවේලි බ්‍රිජ්. ආණ්ඩුව එකඟයිද මේ අපිට ගොඩක් සල්ලි නෑ. දැන් අපිට තියෙන්නේ 65 million කියලා. Yes, I have in my pocket, I have 65 million. Okay. So I'm ready to give it. එතන මොකද්ද ඔබතුමාලා තෝරන පාලම? අක්කරවේලි සෙකන්ඩ් බ්‍රිජ් එකද නැත්නම් තව බ්‍රිජස් තියෙනවද? එතකොට දැන් ඩිසයිඩ් කරා නම් ඉවරයි.
තව බ්‍රිජස් තියෙනවා සර්, ඒක
නෑ, සල්ලි අච්චරයි තියෙන්නේ. ඒ මොකද්ද නම්බර් 1 ප්‍රයොරිටි එක? ඔබතුමාලා කියන්නේ මට කමක් නෑ.
එතන
So then එහෙම කරමුද?
First bridge from Mullaitivu.
Sir, Blathiyadi complete කරොත්
doctor? Okay. Right. එහෙනම් without wasting time අපි දෙන්නම් 60 million හරි 65 වගේ වෙනකන් ඔය අක්කරවේලි.
බ්ලාතියඩි.
බ්ලාතියඩි.
බ්ලාතියඩි ෆස්ට් පළවෙනි එක. Second, sorry, second.
No, he was telling the second one.
First.
Not the first one, the Akkaraveli bridge.
Sir, if we complete the second one, ரெண்டாவது அக்கரவழியை கம்ப்ளீட் பண்ணினா விளாத்தியடி இறக்கம் வரைக்கும் நீங்க முல்லைத்தீவால போகலாம்.
Sir, Blathiyadi.
அதே நேரம் பறையநாத்து பாலம் போட்டு ரிங்கோல இருந்து விளாத்தியடி இறக்கம் வரைக்கும் வரலாம். இப்ப நீங்கள் விளாத்தியடி இறக்கத்துக்கு முன்னுக்கு செய்தீங்கன்னா அக்கரவழியால தாங்க இயலாது.
தாண்டி போயிடலாம்.
டிசிஷன் உங்களை பொறுத்தது. அந்த சொல்யூஷனை.
நீங்கள் கைகள்.
அக்கரவழி.
சரி.